உங்கள் பொருள்களிலிருந்து நீங்கள் நிறைய கொண்டிருந்தாலும் சரி, குறைவாக கொண்டிருந்தாலும் சரி, எந்த அளவுக்கு உங்களுடைய பொருள்களிலிருந்து நீங்கள் செலவு செய்கின்றீர்களோ அந்த அளவுக்கு நீங்கள் இறை பாக்கியத்தில் இருப்பவர்கள். உங்களுடைய வாழ்க்கையில் உங்களுக்கு எந்த குறையும் ஏற்பட்டுவிடாது. இந்த வகையிலான வாழ்க்கை உண்மைதான், சத்தியம்தான் என்பதை இன்று நீங்கள் அறிய வேண்டும். எவ்வளவு நான் மனம் இறங்கி அதன் காரணமாக பிறருக்கு உதவி செய்கின்றனோ அதற்கு எண்ணற்ற கணக்கில்லாத நன்மைகள் உங்களுக்காக உங்களுடைய குண நலன்களில் விருத்தியாகின்றன. இறைவனுடைய குணங்கள் உங்களுக்கு எந்த அளவுக்கு அதிகமாகின்றதோ அந்த அளவுக்கு இறைவனுடைய நெருக்கம் இருக்கின்றது. அந்த இறைவன் உங்களை கைவிடுபவனாக இல்லை. எந்த அளவுக்கு நான் செலவு செய்கின்றேனோ அந்த அளவுக்கு மனதுக்கு ஒரு சுகம் இருக்கின்றது, கவலை நீக்கப்படுகின்றது. கவலையெல்லாம் நாளைய வாழ்க்கையில் எனக்கு குறைகள் ஏற்படுமா ஏற்படாதா என்பதைத்தான். நாளைய வாழ்க்கையில் நான் வறுமை வந்துவிடுமோ அல்லது நோய்கள் கண்டுவிடுவேனோ என்ற அந்த பயம் இல்லாமல் இன்று சமாதானமாக உங்களுடைய மனதை அமைத்திருக்கும் போது அது உங்களுடைய இறுதி நாள் வரையில் தொடரும் என்பதையும் அறிய வேண்டும். கவலை இருக்கும் பொழுதெல்லாம் உங்களிடம் இருக்கக்கூடிய நல்ல பொருள்களிலிருந்து நீங்கள் செலவு செய்து வாருங்கள். நீங்கள் உபயோகப்படுத்தாத கெட்ட பொருள்களை நீங்களே பார்க்க மாட்டீர்கள். அதை கொண்டு உணர்வுக்கு உதவி செய்ய நினைக்க வேண்டாம், கொடுக்க வேண்டாம். அது கொடுக்காமல் இருக்கிறது நல்லது. நான் உபயோகப்படுத்த மாட்டேன், இது எனக்கு பிடிக்காதுன்னு சொன்னதுக்கு அப்புறமா யார் கொடுக்குறோமோ அப்போதான் நமக்கு கேடுகள் ஏற்படுது. இதை மற்ற பேர் கொடுக்கறது பதிலாக குப்பையில போடலாம்னு சொல்லிட்டு இப்போ குப்பையில போட்டீங்களோ அங்கே உங்களுக்கு ஒரு நன்மை இருக்குது. மற்றவங்க கையில் கொடுக்கறத காட்டிலும் குப்பையில போடுறது நன்மை இருக்குது. கெட்டுவிட்ட பொருள்கள் எப்படி கெட்ட பொருள்களாக உணவு கெட்டுவிட்டதோ பிறர் கொடுக்க மாட்டோமோ அதே மாதிரி தான் உங்களுடைய ஒவ்வொரு பொருளிலிருந்தும் நீங்கள் உபயோகப்படுத்தக்கூடிய நல்ல நிலையில் இருக்கக்கூடிய ஒரு தரமான பொருளாக கொடுக்கணும்னு நினைச்சீங்கன்னு சொன்னால் மற்றவற்றை நீங்கள் கொடுக்காதீங்க. உங்களுக்கு கையில் காசு இருந்தால் கொடுங்க, இறக்கம் இருந்தால் கொடுங்க. பணம் சில்லறையாக இருக்குது, பாரமாக இருக்கிறதுக்காக கொடுத்துட்டு போகாதீங்க. சில்லறை பாரமாக இருக்குது, நோட்டு பாரம் இல்லை. எனக்கு சில்லறை இல்லைன்னு சொல்கிறீங்க, இல்லை நோட்டை கொடுங்க, பரவாயில்ல, தப்பில்லை. மனம் இறங்க வேண்டும். அங்கேயும் ஒரு சுயநலம் தான் இருக்குது. இந்த சில்லறை குப்பையில் போகிறது அவன்கிட்ட போடலாம். இதுவும் தர்மத்திற்கு உரிய அடையாளமும் இல்லை. எந்த அளவுக்கு நீங்கள் உங்களுடைய பொருள்களை அதிகமாக நேசிக்கின்றீர்களோ அதை விட அதிகமாக நேசியுங்கள் சத்தியத்தை. உங்களை வாழ வைப்பது சத்தியம். அந்த சத்தியம் நாளைய வாழ்க்கை வரையில் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய அந்த உங்களுடைய கவலையும் பயமும் நீக்கப்பட்ட தன்மை. நாளைய வாழ்க்கைக்கு எனக்கு உணவுக்கு என்ன, என் குடும்பத்திற்கு உணவுக்கு என்ன, என் குடும்பத்தினுடைய கதி என்ன என்ற அந்த நிலைமை நீக்கப்பட்டு சுகமான வாழ்க்கை தான் உங்களுக்கு என்று கூறக்கூடிய அந்த தன்மையை நீங்கள் ஏற்கக்கூடியதும் நம்பிக்கை கொள்ளக்கூடியதுமான சூழ்நிலை உங்களுக்கு உருவாகும் வரையில் உங்களிடம் பாவம் தேடுங்கள். பொருள்களை கொண்டு என்னிடம் இல்லையே என்று நீங்கள் வருத்தப்படுவதும் கவலைப்படுவதும் இருக்கும் வரையில் பெரும் குற்றவாளிகளாக நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம்.
குணக்கேடுகளில், குற்றவாளி என்றால் குணக்கேடுகளில், அந்த குணக்கேடுகளில் சத்தியமும் இல்லை, பொறுமையும் இல்லை, பெருமை இருக்கின்றது. தங்களை தாங்களே தாழ்த்திக் கொள்ளக்கூடிய அந்த தன்மையும் இருக்கின்றது. பெருமை இருப்பவர்கள் அவ்வளவு பேருக்குமே தங்களுடைய உயர்வானவர்களை பார்க்கும்போது தாழ்ந்து விடுவார்கள். இப்படி ரெண்டும் கெட்டான் வாழ்க்கையை கொண்டிருக்கூடிய மனதிலிருந்து நீங்கள் விலகி சமமாக பார்க்கக்கூடிய அளவுக்கு பணக்காரனை பணக்காரனும் பார்க்க முடியாது, ஏழை ஏழையும் பார்க்க முடியாது, மனுஷனாக இருந்தால் பார்ப்பேன் அப்படின்னு எவனையும் பார்க்க மாட்டேங்கிற அந்த தன்மை நமக்கு வேண்டும். அவருடைய அதிகார பலமோ அவருடைய பணபலமோ நம்மை ஒருபோதும் நமக்கு எந்த விதமான தாக்கத்தையும் ஏற்படுத்தக்கூடாது. அதிகார பலமும் பணபலமும் இருப்பதை பார்த்து நாம் சிறுமைப்படுத்திக் கொள்வதும், யார் எனக்கு கீழாக இருக்கின்றார் அவர்கள் மீது நான் பெருமை கொள்வதும், இந்த இரண்டும் கெட்டான் வாழ்க்கை நம்முடைய வாழ்க்கையில் கவலை ஏற்படுத்தும். நாளைய வாழ்க்கைக்கு நிச்சயமாக அந்த கவலை உண்மையானதுதான். உங்களுக்கு முற்கூட்டியே அறிவிக்கப்படுகின்றது. கவலை என்ற உணர்வு வரும்போது அறிவிக்கப்படுகின்றது, பெரும் தவறுகள் இருக்கின்றீர்கள், நீங்கள் பெருமை கொண்டவர்களாக இருக்கின்றீர்கள், தங்களை தாங்களே தாழ்த்திக் கொள்வர்களாக இருக்கின்றீர்கள். என இருப்பதைக் கொண்டு எனக்கு கீழாக இருப்பவர் மீது பெருமை கொள்கின்றேன் என்று இருப்பதைக் கொண்டும் மேலாக இருக்கக்கூடிய மனிதர்களை பார்த்து நான் தாழ்த்திக் கொள்கின்றேன், அவனுக்கு கீழாக நான் இருக்கின்றேன் என்று. மனிதர்கள் ஒரே இனமாக படைக்கப்பட்டிருக்கின்றீர்கள். உங்களுடைய பொருள்களை கொண்டும் ஆடம்பரத்தை கொண்டும் உங்களுடைய அலங்காரத்தை கொண்டும் உங்களுடைய அதிகாரத்தனத்தை கொண்டும் ஒருவர் ஒருவரை மிஞ்சிவிட முடியாது இறைவனோடு நீங்கள் கலந்திருக்கும் பொழுது.